இதில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறது உலகத்திலே மிக நீளமான நைல் நதி. உங்களுக்கு தெரியுமா, நைல் நதியை வச்சு தான் பழைய காலத்தில் எகிப்தில் கலண்டர் செஞ்சிருக்காங்க. இந்த 30 நாட்களை கொண்ட 12 மாதங்களை கொண்ட காலண்டர் 3 பருவங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒன்று வெள்ள காலம், மற்றது பயிர் வளரும் காலம், அடுத்தது அறுவடை காலம். இந்த நைல் நதியை வச்சு தான் ஆரம்பத்தில் எகிப்தில் கலண்டர் வடிவமைக்கப்பட்டிருக்கு. எங்களுக்கு தெரியும், இந்த நைல் நதி பூமத்திய ரேகைக்கு தெற்கே தோன்றி வடக்கு நோக்கி ஓடி வட ஆப்பிரிக்காவில் பாய்கிறது. எகிப்தில் நுழைந்து கடைசியாக மத்திய தரைக்கடலில் கலக்கிறது. இதன் சராசரி நீரோட்டம் நொடிக்கு 31 லட்சம் லீட்டர்களாகும். Tanzania, Uganda, Rwanda, Burundi, Congo, Kenya, Ethiopia, Eritrea, தெற்கு சூடான், சூடான், எகிப்து என 11 நாடுகள் நைல் நதியின் நீர் வளத்தை பகிர்ந்து கொள்கின்றன. எனவே இதை சர்வதேச ஆறு என்றும் இதனை சொல்லுகிறார்கள். நைல் என்றால் நெய்லோஸ். நெய்லோஸ் என்றது ஒரு கிரேக்க வார்த்தை. அந்த கிரேக்க வார்த்தையிலிருந்து உருவானதான் இந்த நைல் நதியில். நெய்லோஸ் என்றால் ஆறு என்றுதான் அதில் அர்த்தம். நீல நைல், வெள்ளை நைல் என ரெண்டு வகையான நைல் நதி கிளைகள் காணப்படுகின்றது. நீல நைல் எதியோப்பியாவில் உள்ள கிஸ் அபை என்ற இடத்தில் உள்ள டானா ஏரியில் உற்பத்தியாகிறது. வெள்ளை நைல் மத்திய ஆப்பிரிக்காவில் உள்ள பெரிய ஏரி பகுதியில் உற்பத்தியாகிறது. இரண்டு கிளை நதிகளும் சூடான் நாட்டு தலைநகரமான ஹார்ட்மேரில் சங்கமிக்கின்றன. நைல் நதியிலும் அதன் கரைகளிலும் பல வகை உயிரினங்கள் வாழ்வதாக சொல்லப்படுகின்றது. பல்லி, தவளை, கீரி, ஆமை, நீர்யானை, பவன் குரங்கு ஆகிய விலங்குகளும் 300க்கும் மேற்பட்ட பறவை இனங்களும் காணப்படுகின்றன. இதன் நதிக்கரைகளில் ஏராளமான முதலைகள் வாழ்வதாக சொல்கிறார்கள். இவை ஆப்பிரிக்காவிலே பெரிய முதலைகள் என்று சொல்லப்படுகின்றது. நைல் நதியின் ஓரம் Cairo, Luxor, Khartoum, Gondokoro, Aswan, Karnak என பல முக்கிய பெரிய நகரங்கள் அமைந்திருக்கு. நைல் நதி மட்டும் இல்லை என்றால் எகிப்தியர்களுக்கு வரலாற்றில் இடமே கிடைத்திருக்காது என்று சொல்லப்படுகின்றது. அதனால் தான் எகிப்தை நைல் நதியின் பரிசு என்று எல்லாரும் சொல்லுறாங்க. நீர்ப்பாசனம், விவசாயம், போக்குவரத்து ஆகியவற்றுக்கு நைல் நதியை பெரிதளவில் இந்த எகிப்திய மக்கள் நம்பியிருக்காங்க. இந்த பசுமையான நதியினால எகிப்திய மண்ணில் போட்டதெல்லாம் பொன்னாய் விளைந்து கோதுமை, பாப்ரஸ், பிளாக்ஸ் எல்லாம் உற்பத்தி செய்கிறாங்க. பிளாக்ஸிலிருந்து துணியும் பாப்ரஸ் நாணலிருந்து பேப்பரும் தயாரிக்கப்படுகின்றது. நைல் நதியின் முக்கிய அம்சங்களில் ஒன்று அஸ்வான் அணை. நைலின் வெள்ளத்தை கட்டுப்படுத்தி ஆக்கபூர்வமாய் பயன்படுத்த 1977ஆம் ஆண்டு இந்த அணை கட்டப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. ரோசிரஸ் அணை, ஓவன் அருவி அணை, சென்னர் அணை ஆகியவை பிற முக்கிய அணைகளாக சொல்லப்படுகின்றது.